அஸ்ஸலாமு அலைக்கும். நீங்கள் கொடுத்த சப்போர்ட் அண்ட் ஷேர்னால் எங்களுக்கு நிறையா ஃபண்ட் வந்துச்சு. இன்றைக்கி நைட்டு ஒரு இருபத்தஞ்சி பேருக்கு ராஜாமடம் முதியோர் காப்பகத்தில் சாப்பாடு கொடுக்க போகிறோம். அதுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். முகம் தெரியாத நபர் இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணாங்க. இன்றைக்கி எனக்கு பிறந்த நாள், உங்கள் வீடியோ ரீசெண்ட் டைம்ஸாக பார்த்துட்டு இருக்கேன், ஒரு பத்து பேருக்கு என்னோடய பிறந்த நாளுக்காக சாப்பாடு வாங்கி கொடுங்கன்னு சொன்னாங்க. அவங்கனால வெளியே வந்து சாப்பாடு கொடுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன், நீங்களே ஒரு பத்து பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்கன்னு சொல்லி தாய் ட்ரஸ்ட் டீமுக்கு மெசேஜ் பண்ணாங்க. நாங்களும் சாப்பாடை வாங்கிட்டு அப்படியே ரோட்டில் இருக்க ஏழைகளுக்கும் ஆதரவற்றோர்களுக்கும் அந்த சாப்பாடை போய் கொடுத்தோம். ஸோ அதனால் நம்ம பிறந்த நாள் அப்போது எது எதுக்கோ செலவு பண்ணுறோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ஃபேமிலிஸுக்கு ட்ரீட் வைக்கிறோம். அதெல்லாம் வந்து அவங்களுக்கு வெறும் ஒரு சாப்பாடாக போயிடுங்க. அதே நேரத்தில் கொஞ்சம் ஏழைகளை பற்றி நினச்சி பாருங்க. நிறையா ஏழைகள் சாப்பாடுக்கே வழி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு சாப்பாடை வாங்கி கொடுத்தாலே மனதார வாழ்த்துவாங்க. இன்றைக்கி நைட்டு தாய் ட்ரஸ்ட் யூடியூப் பேஜில் எட்டரை மணிக்கு லைவ் வரும். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.